We are the series episode 12ஓட part 2. Part 2வில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக பாட்டெல்லாம் பாடி முடிக்க, சரி வா வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லி கியூவோட கையை பிடிச்சி அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கான் டோய். ஏ வீட்டுக்கா? வீட்டுக்கெலாம் இல்லை, நம்ம கஃபேக்கு போகிறோம் வான்னு சொல்லிட்டு அப்படியே குடுகுடுன்னு அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டு கியூ இழுத்துட்டு போயிட்டான். என்னடா இது, என்னடா பண்ண போகிறேன்னு இங்கே கேட்க, அடுத்து பண் வேகமாக இதுக்கப்புறம் நான் பாட போகிறேன், மைக் என்னோடதுன்னு சொல்லிட்டு மைக்கை பிடிச்சி பாடலான்னு போகிறான். ஐயோ ஆளை விடுன்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி போயிட்டான் பீமு. அடுத்து பீர் அங்கே வாசிச்சுட்டு இருந்தவன் அவனும் ஐயோ ட்ரம்ஸ் ப்ளே பண்ணிட்டு இருப்பான், அவனும் ஓடி போயிட்டான். ஏன்டா எல்லாரும் போகிறீங்க, ஏன்டா என் பாட்டை யாருமே கேட்கலன்னு சொல்லி பாவம் யார் பெத்த புள்ளையோ தனியாக புலம்பிட்டு நிற்கிற மாதிரி நின்றுட்டுருக்கான். அதுக்குள்ளே சரி சரி விடு பண், உன் பாட்டுக்கு நான் கிட்டார் ப்ளே பண்ணுறேன்னு செயின் அப்படியே போய் ப்ளே பண்ண, சரி அப்போ நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். சேம் டைம் அடுத்து இங்கே கஃபேல தான் காட்டுறாங்க. ஒரு வழியாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த கஃபேக்கு வந்துட்டோம்ல, எனக்கு இதை பார்க்கும்போது அந்த மில்க் ஃப்ரே பாய் அந்த ஞாபகம் தான் வருது. எனக்கு உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது தெரியுமா? ஏன் ஷாக்காக இருந்தது? நீ தான் அவன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறக்காக பயந்துட்டியா? அப்படி இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த கஃபேவை பற்றி எதுவுமே பேசினதே இல்லையே, அதனால் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. I'm sorry அப்படின்னு சொல்லி கியூ சொல்கிறான். சும்மா சும்மா சாரி சொல்லக்கூடாதுன்னு அன்னைக்கு தானே சொன்னேன், அப்புறத்துக்கு சாரி சாரின்னு சொல்லிட்டே இருக்கீங்க, பேசாமல் இருங்க. எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது, நம்ம மறுபடியும் இந்த ஸ்டிக்கி நோட்டில் விளையாடலாமா? என்னது ஸ்டிக்கி நோட்லையா? ஆமாம், நம்மளோட பாஸ்ட் எல்லாம் அப்படியே ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி விளையாடலாம், ஆனால் இங்கே ஸ்டிக்கி நோட் இல்லையே, யார்கிட்ட இருக்கு? ஏன்பா என்கிட்ட இருக்குது, நான் எப்பயுமே என் கூடவே அதை வச்சுருப்பேன் தெரியுமான்னு பேக்லேருந்து அப்படியே அந்த ஸ்டிக்கி நோட்ஸை அப்படியே கையில் எடுக்கிறான். அடப்பாவி உண்மையாகவே கையில் வச்சுருக்கானேங்கிற மாதிரி கியூ அவனை பார்த்துட்டே இருக்க, நான் இது நீ வச்சிருப்பேன்னு நினைக்கவே இல்லை, உண்மையாகவே வச்சுருக்க, சரி சரி எழுதலாமா அப்படின்னு சொல்லி ஏதோ குனிஞ்சு ஃபஸ்ட்டு டோய் தான் எழுதிக்கிட்டே இருக்கான். அவன்கிட்ட காட்டாமல் ஃபஸ்ட்டு எழுதி வச்சுக்கிட்டே இருக்க, அவன் என்ன எழுதுறான்னு புரியாமல் அப்படியே அவனை பார்த்துட்டே கியூ உட்காந்துருக்கான். எழுதி முடிச்சுட்டு இந்தான்னு சொல்லி நேராக கியூ கையில் கொடுக்க, சரி ஓகே அதில் என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி கியூ அதை வாங்க, கியூ நீ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்க, மியூசிக் ப்ளே பண்ணும்போது இன்னும் க்யூட்டாக இருக்க அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அதை பார்த்தோன்னே கியூக்கு சிரிப்பு வந்துடுது. அடுத்து கியூ அதே ஸ்டிக்கி நோட்டை வாங்கி அதுலேயே ஏதோ எழுத ஆரம்பிக்கிறான். இவன் என்னடா எழுதுறான்னு பார்க்கறக்காக அப்படியே நம்ம டோய்க்கு ரொம்ப ஆர்வமாக எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்க, சரி நானும் எழுதிட்டேன் இந்தா அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் கையில் தர, அதை வாங்கி பார்த்துட்டு என்னை பற்றி பீம் கூட உட்காந்து காசிப் பேசிகிட்டு இருந்தில அது என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் எழுதி விட்டுருக்கான். சரி சரி சொல்கிறேங்கிற மாதிரி இவன் ஏதோ எழுதிட்டு இருக்க, இவன் அது என்னவா இருக்கும்னு எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்க, ஒரு வழியாக எழுதி முடிச்சுட்டு சரி சரி இந்தாங்க எழுதியாச்சு அப்படின்னு சொல்லி அவன் கையில் கொடுக்க, அதாவது நீ ரொம்ப ப்ளே பாயாக இருப்பியான் ஸ்கூல் டேஸில், ஒரு கேர்ளை கூட விட்டு வைக்கவே மாட்டியான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அட பாவி இப்படியா சொன்னானுங்க அப்படிங்கிற மாதிரி கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி அவனுக்கு இருக்குது இரு அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதுறான். என்னது அவனுக்கு இருக்கா? ஏய் அவங்க அப்படிலாம் சொல்லலை. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்படி என்ன தான் சொன்னான் அவன்? அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஃபஸ்ட்டு மாதிரியெல்லாம் இப்போ க்யூ இல்லை. என்ன சொல்கிற புரியலையேங்கிற மாதிரி க்யூ அப்படியே அவனை பார்த்து கேட்டுகிட்டே இருக்க, ஏன்னா இப்போ ஒரே ஒரு பர்சன் கூட மட்டும்தான் சீரியஸாக டேட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பீம் சொன்னாங்க. நீ அதை நம்புறியா? அது உண்மை தானே? நீ உண்மையான்னு நினைக்கிறியா இல்லையா அதை சொல்லு. உண்மை தெரிஞ்சுக்கணுமா வேணுமா வேணாமா? என் கூட டேட்டிங்கில் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு கேட்டுட்டான். என்னது அப்படிங்கிற மாதிரி ஷாக் அவனை பார்த்துட்டே இருக்க, ஏன்டா நீங்கள் ஆல்ரெடி டேட்டிங்கில் தான்டா இருக்கீங்கன்னு நான் நினச்சிட்ருக்கேன், இவனுக்கு இப்போ தான் ப்ரப்போஸே பண்ண போகிறான் போல இருக்குது. கியூ டோய்கிட்ட நீ டேட்டிங்கில் இருக்கியான்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட உடனே டோயோட ஃபேஸு மாறி அப்படியே ப்ளஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவன் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஆல்ரெடி இவனுக்கு டேட்டிங்கில் தானே இருக்கா, நான் தான் கன்ஃபியூஸ் பண்ணிட்டேனோ, ரொம்ப நாளாக இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் இருக்காங்கன்னு சொல்லி நான் தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த இதுக்கு டூருக்கு போன இடத்துல ப்ரப்போஸ் பண்ணி ஹக் பண்ணலை, இப்போ என்னமோ புதுசாக என் பாய் ஃப்ரெண்டாக இருக்கியான்னு சொல்லி வேறு இவன் கேட்குறான். என் பாய் ஃப்ரெண்டாக இருக்கியா அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கி நோட்டில் எழுதி அதை டேபிளில் ஒட்ட வைக்க, அதை பார்த்துட்டு டோய்க்கு வெக்க வெக்கமாக வந்துருச்சு. அப்படியே வெக்கப்பட்டுட்டே இருக்கான். அடுத்து அவன் இன்னொரு ஸ்டிக்கி நோட் எடுத்து ஏதோ எழுத, என்னதான் எழுதுறான்னு கியூ அவனை எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்க, ஒரு வழியாக எழுதிட்டு அவனும் கரெக்டாக இவன் பக்கத்தில் அப்படியே ஒட்ட வைக்கிறான். அதில் என்ன இருக்குன்னு கியூ ஆர்வமாக எட்டி பார்க்க, ஓகே கியூ அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கான். இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு வழியாக ரெண்டு பேரும் இப்போ தான் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க போல். ப்ரப்போஸ் பண்ணி ஆல்ரெடி ரெண்டு பேரும் டேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன, ஒரு கிஸ் தான், ஒரு கிஸ்ஸிங் சீன் வரணும். பட் இது கஃபே அப்படிங்கிறனால அவங்களும் நம்மளை மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ண, உடனே டோய் அவனோட பேக் எடுத்து ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுறது தெரியக்கூடாதுன்னு மறைச்சிட்டான். அட பாவி கேமராமேன் கொஞ்சம் திரும்பி போடா அப்படின்னு நான் சொல்லலாம்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி கேமராமேன் அப்படியே திரும்பி அந்த கிஸ்ஸிங் சீனை நம்மக்கிட்ட காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப க்யூட்டாக ரெண்டு பேரும் அப்படியே லாங்காக கிஸ் பண்ண அந்த கிஸ் லென்த்தியாக போயிட்டுருக்க, அடுத்த கிஸ்ஸை முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காத மாதிரி ரெண்டு பேரும் கஃபே அப்படி கிளம்பி போக, சேம் டைம் அடுத்து அந்த சீனை அங்கே கட் பண்ணிவிட்டு நேராக நம்ம பூம் பையனை தான் காட்டுறாங்க. பூலில் உட்காந்து ஜாலியாக சார் ஏதோ திங்க் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கான். அவன் திங்க் பண்ணுறதுலேயே தெரியுது ஏதோ சீரியஸாக இருக்கிறான்னு. கரெக்டாக ஃபேங் அவன் பக்கத்தில் வந்து உட்காரான். அவன் மொபைலை பார்த்துட்டே இருக்க, அப்பா வந்தாச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே பும்மோட ஃபேஸு இன்னும் டோட்டலாக மாறுது. இன்றைக்கி நம்ம கூட சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு, ஓகே வாங்குற மாதிரி ஃபேங் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, அவர் உன்னையும் வர சொன்னாங்க, உனக்கு கால் பண்ணால் நீ அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்ல, ஓ கனெக்ஷன் சரியில்லைன்னு நினைக்கிறேன்னு பும் அப்படி டல்லாகவே இருக்கான். ஓ அப்படியா, எனக்கு தெரியல, ஆனால் நீ பண்ணுறது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்க அவன் அமைதியாக இருக்கான்.
நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுவுமே தப்பு பண்ணவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பும் அப்படியே ஃபேங்கை பார்த்து கேட்க ஃபேங் அப்படியே அமைதியாக இருக்கான். அடுத்து அப்பா வந்து எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. ஆமாம் உன் அண்ணன் எப்படி இருக்கான்னு ஃபேங் கிட்ட கேட்க, நேத்தாம்பா பேசினேன், சீக்கிரம் வரேன்னு சொல்லியிருக்கான்ப்பா, இந்த வருஷத்தோட கடைசியில் வந்துடுவான்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஓ அப்படியா, நெக்ஸ்ட்டு டியூஸ்டே ஒரு முக்கியமான பிரசிடென்ட் கூட ஒரு ஈவெண்ட் இருக்குது, ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபேங் பும் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிக்கங்கன்னு சொல்ல, ஃபேங் ஓகே ஓகே நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், பும் கொஞ்சம் ஸ்டடீஸில் ரொம்ப பிஸியாக இருக்கான்னு நினைக்கிறேன், அவனால் வர முடியாதுப்பா, நான் மட்டும் வேணா வரேன். சரி ஃபேங் உன்னோட படிப்புலாம் எப்படி போயிட்டுருக்குன்னு அப்பா கேட்க, பரவாயில்லப்பா நல்லா தான் இருக்குது, நான் உன்னோட செமஸ்டர் ரிசல்ட்டை பார்த்தேன் நல்லா இருக்குது, இதே மாதிரியே கீப் it up பண்ணு சரியா, அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொல்ல, பும் நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க பும்முக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் எப்பவுமே என்னை பற்றி கவலைப்படவே மாட்டீங்களே, ஏன் இப்போ மட்டும் கேட்குறீங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ரூடாக பேசுகிறான். ஏ அப்பா கிட்ட என்னடா பேசுகிறேங்கிற மாதிரி ஃபேங் அப்படியே அவன் கையை பிடிக்க, நீ என்ன சொல்கிற, உனக்காக தான் இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், அது உனக்கு புரியுதா இல்லையா, நீங்கள் கேட்டிங்களா எனக்கு இது வேணுமா வேணாமான்னு, எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்கிற மாதிரி டென்ஷன் ஆகிடுது, எனக்கு ஃபுல்லாகிடுச்சு, சாரி நான் கிளம்புறேங்கிற மாதிரி வேகமாக பும் அந்த பக்கம் போக, ஏ பும் பும்னு ஃபேங் எந்திரிக்கிறான். ஃபேங் நீ போகாத உட்காருங்கிற மாதிரி அப்பா அப்படியே அவன் கையை பிடிக்க டென்ஷன் ஆகிடுது பும்முக்கு. பும் அப்படியே கிளம்பி போயிட்டான். சேம் டைம் பீம் அங்கே ரெஸ்டாரண்ட் கஃபே க்ளோஸ் பண்ணுவாங்க போல், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்க கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு பும் வரான். சாரி ஆல்ரெடி நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி திரும்பி பார்த்தா அந்த இடத்துல கரெக்டாக பும் நின்றுட்டுருக்கான். பீமுக்கு பொம்மை பார்த்தோன்னே தோணுது அவன் ஃபேஸே ஒரு மாதிரி டல்லாக ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி தான் அங்கே வந்து நிற்கிறான்னு. ஸோ ஏதோ இருக்குன்னு சொல்லி அவனை பார்த்துட்டு என்னங்கிற மாதிரி அவனை கேட்க அவன் எதுவுமே பேசாமல் நான் அவனை ஹக் பண்ணிக்கவா அப்படிங்கிற மட்டும் கேட்குறான். என்னது என்னாச்சு உனக்கு, நான் அவனை ஹக் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, சரி வா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பீம் அவன்கிட்ட போகிறான். ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறது பீம்க்கும் புரியுது. பூம் ஒரு மாதிரி ஹக் பண்ணிட்டு அப்படியே அழுகிற மாதிரி இருக்கான். ஏதாவது நடந்ததா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க அது அது வந்து அப்படின்னு சொல்லி எதுவுமே பேச முடியல. நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, இதுக்கு முன்னாடி ஒன்று நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே அப்படின்னு பீம் கேட்குறான். அவனும் அவனை ஹக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறது பீம்க்கும் புரியுது. நாளைக்கு நீ ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு சொல்லி பூம் கிட்ட கேட்க ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் தலையாடுறான். சேம் டைம் ஃபேங்கை தான் காட்டுறாங்க. ஃபேங் ரூமில் உட்காந்துட்டு அவனோட ஃபேமிலி ஃபோட்டோ அங்கே இருக்கும் போல், அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்க கரெக்டாக அவனுக்கு அப்போ தான் டேனோட நினப்பு வருது. டேனுக்கு ஃபோன் பண்ணி பேச, டேன் என்னாச்சு பேப், என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசுகிறான். இவன் வாய்ஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. நீ எங்கே இருக்கன்னு சொல்லி கேட்க, என்னாச்சு நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். என்னாச்சு ஏதாவது ஆயிடுச்சா, உன் வாய்ஸே ஒரு மாதிரி இருக்குது, சொல்லு சொல்லு சொல்லுங்கிற மாதிரி அவன் கேட்க, நான் அவன்கிட்ட சொல்கிறேன் அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ண அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே மீட் பண்ணிக்கிறாங்க. பொம்முக்கும் அப்பாவுக்கும் இடையில ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருந்தது. அவன் ஏன் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு புரியல, அதை சரி பண்ணவும் முடியல, ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அப்பாவுக்கு ஃபேமிலி ஒர்க் அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், பட் ஒர்க்கு தான் அவர் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாரு. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஆல்ரெடி பிஸ்னஸ் எல்லாம் சரி ஆயிடுச்சு, பூம் தான் அவனோட ஃபீலிங்ஸை மாற்றவே மாட்டேங்கிறான். ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தானோ அப்படியே இருக்கான். அப்ராட்லேருந்து வந்தப்போ என்ன மாதிரி ஃபீல் பண்ணணும் அந்த மாதிரி இருக்கான். அவனோட கண்ணை பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஃபேங் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். இப்போ நான் என்ன தான் பண்ணுறது டேன் அப்படின்னு சொல்லி டேன் கிட்ட கேட்க, பேபி நீ எதுக்கு ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்க, நீ இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணாத, ஏன்னா எல்லாமே உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ நல்லது தான் பண்ணியிருக்க அவனுக்கு, அதனால இதை பற்றி எதுவும் நீ கவலைப்படவே வேணாம். நான் நினைக்கிறேன் பூமுக்கு தெரியும் அவன் பிரதர் அவனை எந்த அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணுறான்னு, ஸோ அதனால் நீ இதை பற்றிலாம் கவலைப்படவே வேணான்னு சொல்லிட்டு டேன் அப்படியே போய் ஃபேங்கை ஹக் பண்ணிக்கிறான். ஃபேங்க்கும் ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்குது டேன் கிட்டே பேசவும். ஸோ அவனும் ஹக் பண்ணிவிட்டு ஆனால் ஃபீல் பண்ணிட்டுருக்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நாள் அவன் பெட்டர் ஆயிடுவான், அவனை பற்றி நீ ஃபீல் பண்ணவே வேணாம், அவன் சரியாயிடுவான்னு தான் எனக்கு தோணுது. அப்புறம் அவனுக்கு இப்போ பீம் இருக்கான்ல, ஸோ பீம் கூட இருக்கும்போது சீக்கிரமாக அவனை பீம் சரி பண்ணிடுவான்னு சொல்ல, சீரியஸாக சொல்லணுன்னா இப்போல்லாம் பும் பீம் கூட இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கான். அவன் கண்ணில் ஸ்மைல் அதிகமாக இருக்குது, நிறைய சிரிக்கிறான், இப்போல்லாம் அவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ஆமாம் பீமோட ஸ்பெஷாலிட்டி இதுதான், அவனோட ஸ்பெஷல் டேலண்ட், அவனை சுற்றி இருக்க எல்லாருமே எப்படியுமே சந்தோஷமாக வச்சுப்பான் தெரியுமா அப்படின்னு டேன் சொல்ல, ஆமாம் கண்டிப்பாக எனக்கு இப்போ தான் நம்பிக்கையே வந்திருக்கு, கண்டிப்பாக பும் ஒரு நாள் அவன் கூடவே பீம் இருக்கும்போது எப்பயுமே ஃபீல் பண்ண மாட்டான், ஹாப்பியாக தான் இருப்பான்னு தோணுது, என் கூட நீ இருக்க மாதிரின்னு சொல்லி டேனை பார்த்து கொஞ்சம் எமோஷ்னலாக ஃபேங் பேச, என்ன சொல்கிற? ஆமாம் என்னோடய ஃபேமிலி ஒத்துக்கலைனாலும் நீ என் கூட இருப்பியா, என்னோடய சேஃப் ஜோனாக நீ இருப்பியான்னு சொல்ல, ஏன் இப்படி சொல்கிற, ஃபேமிலியும் நான் தான், உன்னோட பாய் ஃப்ரெண்டும் நான் தான், நான் ரெண்டு பேர்த்துலையுமே உன்னோட சேஃப் ஜோனாக தான் இருப்பேன், ஓகேவா? என் பேப் சிரிக்கிற மாதிரி இருக்குது. சரி சரி ஓகே விடு. ஏய் சிரிக்கிறியா இல்லையா உண்மையாக சொல்லு சொல்லு, என்னால் நம்பவே முடியல, நீ எப்படிடா இப்படி இருக்கங்கிற மாதிரி ஃபேங் அவனை பார்த்து கேட்க, உன் கூட இருக்கும்போது எனக்கு உண்மையாக சொல்லணும்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நீ என்னை விட்டு போனால் சத்தியமாக என்னால் இருக்கவே முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக அவன் பேச ஆரம்பிக்கிறான். நீ என்னை விட்டு போனால் அந்த வலி என்னால் தாங்கவே முடியாது தெரியுமான்னு சொல்ல, பேப் இங்கே பாரு, நான் உன் மேலே எவ்வளோ கிரேசியாக இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல, நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன், அதெல்லாம் முடியவே முடியாது, I love you love you love you, சரியா, என்னோட லவ் உனக்கு மட்டும்தான், நான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறேன்னு சொல்ல, சரி போதும் போதும் எனக்கு ரொம்ப எம்பாரசிங்காக இருக்குது, நம்மளை சுற்றி யாருமே இல்லையே, அப்புறம் எதுக்கு நீ ஃபீல் பண்ணுற, அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்காத, நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்ல, நான் உனக்கு thanks சொல்லணும், ரொம்ப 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 thanks அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க, என்னை நீ லவ் பண்ணதுக்கு, என்னை இந்த அளவுக்கு லவ் பண்ணதுக்கு எப்படின்னு தெரில, என்னை நீ இவ்வளோ லவ் பண்ணல அப்படின்னு சொல்ல, ஏன் லவ் பண்ணனா உன்னோட ஐப்ரோஸ் பிடிக்கும், இயர் பிடிக்கும், நோஸ் பிடிக்கும், ஐஸ் பிடிக்கும், மவுத் பிடிக்கும், இந்த மாதிரி உன்கிட்ட இருக்க எல்லாத்தையுமே நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன்னு தெரியுமான்னு சொல்ல, சரி சரி okay okay I love you too அப்படின்னு ஃபேங் சொல்ல, என்னது யூவா, யார் யாரை சொல்கிற, இதை சொல்கிறியா அதை சொல்கிறியா அதை சொல்கிறியா அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்க, எந்த பேர் சொன்னான்னு என் காதலே விழுகவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் கிட்ட போய் வேணும்னு கேட்குறான். சரி சரி ஃபேங் லவ்ஸ் டேன் ஓகே, ஓகே ஓகே, இன்னும் எனக்கு கிளியராக கேட்கல, இன்னும் கொஞ்சம் கிளியராக சொன்னால் நல்லாயிருக்கும். நான் சொன்னேன் ஃபேங்கு டேனை ரொம்ப லவ் பண்ணுறான். ஏய் சொல்கிறியா இல்லையா, நல்லா சொல்லுன்னு சொல்ல, ஃபேங்கு டேனை லவ் பண்ணுறான். ஐயோ எனக்கு ப்ளஷ் ஆகுது ப்ளஷ் ஆகுதுன்னு சொல்லி அப்படியே டேன் ப்ளஷ் ஆகிற மாதிரி கன்னத்தை பிடிச்சிட்டு ஹாப்பியாக இருக்கா. எனக்கு டேன் சொல்கிறான், உன் அம்மாவுக்கு தான் thanks சொல்லணும், இவ்வளோ க்யூட்டான ஒரு பையனை எனக்கு கொடுத்ததுக்குன்னு சொல்ல, ஏய் உன் ஊராக தாண்டா பேசுகிற நீனு ஃபேங் சொல்ல, இல்லை இல்லை நான் உண்மையாக தான் சொல்கிறேன். சரி சரி ஓகே ஓகே நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். டேன் ஃபேங்கை ரொம்ப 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 லவ் பண்ணுறான், டேன் லவ்ஸ் ஃபேங் அப்படின்னு சொல்ல, என்னது எனக்கும் சரியாக கேட்கலையே, அதாவது டேன் அப்படின்னு சொல்ல, டே டே வாயை மூடுறா வாயை மூடுறா எனக்கு ஏற்கனவே தெரியும்டான்னு சொல்ல மறுபடியும் அவன் கத்துறான், வாயை மூடுடா ப்ளீஸ்டா கத்தாதடா இவ்வளோ சத்தம் போடாதடா ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, ஆனால் நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேனே அதான் எனக்கு தெரியும்னு சொல்கிறேன்ல வாயை மூடுங்கிற மாதிரி அவன் வாய் அப்படியே மூடிட்டு ஃபேங் அவனை பார்த்து சிரிக்க, அப்புறம் டேன் அவனை பார்த்து சிரிக்கிறான். சரி சரி எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது, வரியா ரெண்டு பேரும் போய் சாப்பிட்லான்னு சொல்லி ஃபேங்கோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு அப்படியே டேன் அந்த பக்கம் போயிடறான். ரொம்ப க்யூட்டான அழகான ஒரு ரெண்டு பேரும் சண்டையும் போடுறானுங்க. அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே ஒன்றா சேர்ந்துடுறாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, காமெடியாகவும் இருக்குது, எமோஷ்னலாகவும் இருக்குது. இவங்களோட லவ்வில் எல்லாமே கலந்துருக்க மாதிரி இருக்குது. சேம் டைம் அடுத்து நம்ம பும் பீம் ரெண்டு பேரும் ட்ரெயினில் எங்கேயோ போகலான்னு போவாங்க போல். ஸோ பீம் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வர, இதுக்கு முன்னாடி ட்ரெயினில் போயிருக்கியான்னு பூமை பார்த்து கேட்க, இல்லையே, சரி சரி நான் கரெக்டாக தான் கெஸ் பண்ணேன் வான்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு அப்படியே ட்ரெயினுக்குள்ளே போகிறான். ட்ரெயினில் எப்படி ஏறணும்னு கூட தெரியல. அப்படியே பும் பீம் பார்த்துட்டே இருக்க, வா கையை பிடின்னு சொல்லி கையை பிடிச்சி அவனை அப்படியே கூட்டிகிட்டு போக, அங்கே கார்னர் சீட்டில் போய் ரெண்டு பேரும் உட்காந்துக்க, அந்த விண்டோ சீட்டில் உட்காந்து ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் பீம். பொம்மை அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கான். பீம் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்க பொம்முக்கு அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. அப்புறம் பீம் பும் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு வா வா நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணுறான். பட் அவன் ஸ்மைல் பண்ணவே மாட்டேங்கிறான். ஏன்டா ஃபோர்ஸ் பண்ணி ஸ்மைல் பண்ணுற மாதிரி இருக்குடான்னு சொல்ல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, எதுக்கு thanks சொல்கிற அப்படின்னு பீம் கேட்குறான். என் பக்கத்தில் என் கூடவே இருக்கீல அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது பும்முக்கு. பொம்மை பார்த்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் பீம். சரி ஓகே நீ அங்கே போய் உட்காரு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, என்னது ஆமாம் அங்கே போய் உட்காரு அந்த சீட்டில் இன்னும் ஹாப்பியாக இருக்கும்னு சொல்ல அவன் அந்த மாதிரி போய் உட்காந்துக்கிறான். தலையை வெளியே நீட்டுறான் அப்படின்னு சொல்ல, என்னது தலையை வெளியே நீட்டி பாரு அப்படியே சூப்பராக இருக்கும்னு சொல்ல, பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லி அப்படியே வெளியே நீட்டுறான். அப்படியே நாக்கை கொஞ்சம் வெளியே நீட்டு, என்னது நாக்கை வெளியே நீட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்ல அதே மாதிரி அவனும் பண்ணுறான். இவன் சொல்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்க ஊ ஊ ஊ அப்படின்னு கத்து அப்படின்னு சொல்கிறான். இது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குப்பான்னு சொல்லி இவனை பார்த்து ஓட்டிக்கிட்டே அப்படியே அங்கே பீம் உட்காந்துருக்க, ஒரு வழியாக ரெண்டு பேரும் வர வேண்டிய ரெசார்ட்டுக்கும் வந்துட்டாங்க. ஒரு குட்டி ரெசார்ட்டுக்கு தான் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ரூம்குள்ளே வந்தனையும் வா இந்த ரூம் ரொம்ப பார்க்க அழகாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எப்படியோ நம்ம வந்துட்டோம்னு சொல்லி ஹாப்பி ஆகிடுது பீம்க்கு. ஆமாம் எனக்கு பேக்கெல்லாம் செம்ம வலியாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே படுக்க, நீ என்னமோ இதுக்கு முன்னாடி ட்ரெயினில் போனதே இல்லாத மாதிரி பேசுகிறேன்னு சொல்லி பும் கேட்குறான். ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா, இப்போ தான் வரேன் அதனால் அப்படின்னு அப்படியே அவன் படுத்துக்கிறான். இவன் அந்த வியூஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டே அப்படியே ஒரு ஒரு சீன்ஸையும் பார்த்துட்டு திரும்பி பார்த்தா இங்கே சார் ஹாப்பியாக அப்படியே பெட்டில் படுத்திருக்காரு. கண்ணை மூடி இவன் படுத்திருக்க, இவன் பக்கத்தில் க்ளோஸாக போய் அப்படியே பொம்மை உட்காந்துருக்கான். நம்ம அப்புறமா சாப்பிடலாம், நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு ஓகேவான்னு சொல்ல, அப்பா போதும் போதும்னு சொல்லிட்டு அவனும் படுத்துக்க, இவனும் அவன் பக்கத்தில் அப்படியே படுத்துக்கிறான். பரவாயில்ல, இந்த ஹோட்டல் ரொம்ப க்யூட்டாக இருக்குது, இங்கே தூங்குறதுக்கு கூட ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இப்படி கேட்குற, இது ஆர்டினரி ரூம் தானே? ஆர்டினரி ரூம் தான், எனக்கு ஓகே, இந்த பெட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஓவராக பேசுகிறான். இவன் பேசுகிறத பார்த்துட்டு பீம்க்கு ஒரு மாதிரி இருக்குது. ஓகே நீ என்ன வேணாலும் பண்ணுடாங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுட்டே அப்படியே பீம் படுத்திருக்க, ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. பும் லைட்டாக எந்திரிச்சு பீமை பார்க்குறான். அவன் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே தூங்கிட்டு இருக்க, சார் அப்படியே பார்த்துட்டு கன்னத்தில் அப்படியே கை வச்ச மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அவனை பார்த்து பார்த்து ரசிச்சிட்ருக்க, எதுக்கு என் முகத்தை இப்படி பார்த்துட்ருக்க, என் ஃபேஸில் என்ன இருக்குது, அதுவும் சிரிச்சுட்டே வேற பார்க்குறேன்னு சொல்ல, அடப்பாவி நீ கண்ணை மூடித்தான் இருக்க, அதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்குறது எப்படிடா உனக்கு தெரியும்னு சொல்ல, அது என்னோட ரேடார் சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி பீம் சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி, உன் ரேடார் ஃபைனலி ஏதோ கண்டுபிடிச்சிருச்சு போல. என்ன கண்டுபிடிச்சது? என்னோட ஃபீலிங்ஸை தான் சொல்கிறேன், எப்போ தான் கண்டுபிடிப்ப என்னோட ஃபீலிங், நான் உண்மையாக உன்னை லவ் பண்ணுறேன்னு எப்போ கண்டுபிடிப்ப அப்படின்னு சொல்லி பூம் அவனை பார்த்து பேச, இவனுக்கு வேறு வேலை இல்லைங்கிற மாதிரி அப்படியே எந்திரிச்சு டக்குன்னு அவனுக்கு ஒரு கிஸ் பண்ணிடுறான். இதை பூம் எதிர்பார்க்கவே இல்லை. பீம் அவனுக்கு ஒரு கிஸ் பண்ணிவிட்டு சரி சரி வா போய் சாப்பிட போகலான்னு சொல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, நான் கேட்டதுக்கு பதிலே நீ இன்னும் சொல்லலை, அதுக்குள்ளே நீ போகிறேங்கிற அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க, நான் தான் சொன்னேன்ல அப்புறமா சொல்கிறேன்னு, அதுக்கான பதிலை தான் இப்போ சொல்லிட்டேன்ல, எனக்கு சரியாக கேட்கவே இல்லையேன்னு சொல்லி அப்படியே கன்னத்தை மட்டும் காட்டுறான். டக்குன்னு அவன் கன்னத்தில் பீம் ஒரு கிஸ் பண்ணுறான். பண்ணியாச்சு. ஒரு சைடு பண்ணால் பத்தாது, இந்த சைடும் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கன்னத்தையும் காட்ட, சரி ஓகேன்னு கிஸ் பண்ணிட்டு வா சாப்பிட போகலான்னு சொல்ல, அவனை விடுற மாதிரி தெரியல. அப்படியே பீமை பிடிச்சி கீழே தள்ளிட்டு பொம்மை அவன் மேலே ஏறி உட்காந்து அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ணுறதுக்காக போகிறான். எனக்கு ரொம்ப பசிக்கு. அவன் வாயை ஒரு விரலால் அப்படியே க்ளோஸ் பண்ணி அவனை பார்த்துட்டே இருக்க, அப்புறமா சாப்பிட்லாம் இப்போ வேண்டாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு சாப்பாடு அப்புறம் சாப்பிட்லாம், நான் முதல்ல ஒன்று சாப்பிட்டுக்கிறேங்கிற மாதிரி ரொம்ப க்யூட்டாக அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் அப்படியே டீப்பாக போய்கிட்டே இருக்குது. அவனோட ரெண்டு கையும் பில்லோவில் வச்சு அப்படியே லாக் ஆகிற மாதிரி பிடிச்சிட்டான் பும். பீம்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவனும் கிஸ் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே இருக்க, அப்படியே அந்த கிஸ்ஸு டீப்பாக போயிட்டே இருக்குது. சார் மேலே போட்டிருக்க கோட்டை டக்குன்னு கழட்டி அந்த பக்கம் போட, நான் கூட நினச்சி ஒரு மேட்ரு கன்ஃபார்ம் இன்னைக்கு அப்படின்னு, பட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இவங்க கிஸ்ஸோடையே ஃபினிஷ் பண்ணிட்டானுங்க. இவனுக்கு மேட்ரெல்லாம் முடிக்கிற மாதிரி தெரியல. ஒரு வழியாக கிஸ்ஸிங் சீன் எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு போல்.
அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு போயிருக்காங்க. ஏண்டா இவ்வளோ ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்க, நீ தான் பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னில, நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி பூம் அவனை பார்த்து சொல்ல, ஏன் நீ சாப்பிட மாட்டியா? ம் நான் சாப்பிடல, எனக்கு பசிக்கல. ஓ ஏன்? இங்கே சீ ஃபுட் தான் இருக்கும், எனக்கு சீ ஃபுட்னா அலர்ஜி. ஏண்டா சீ ஃபுட் அலர்ஜினா எதுக்கு இவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்க, நான் தானே பே பண்ண போகிறேன், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துக்கிட்டே அப்படியே பூம் உட்காந்துருக்கான். சரி ஓகே நான் சாப்பிட்றேன்னு சொல்லி ஒரு ப்ரானை எடுத்து அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு எம்மி நல்லா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி டேஸ்ட் ஓவராக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இவனை பார்த்து வெறுப்பேற்றிட்டு அவன் சாப்பிட்டுட்டு இருக்க கையை கட்டிட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான். உனக்கு வேணுமா ஊட்டி விடுவா அப்படின்னு சொல்லி அவன் ஊட்டி விடலான்னு வரான். அவன் அவனை பார்த்து சிரிக்க அடுத்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் அப்படியே வாக்கிங் மாதிரி பீச்சில் போயிட்டுருக்காங்க. எப்பயும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணடான்னு சொல்லி பொம்மை அவன் கையில் இருக்க கேமரால எப்பயும் போல் அவனை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர அவனும் சிரிச்சுட்டு அப்படி வந்துட்டே இருக்கான். எனக்கு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி வர்றது ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப thanks என்னை இங்கே நீ கூட்டிகிட்டு வந்ததுக்குன்னு பொம் பீம் கிட்ட சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓம் நீ ஹார்ஸ் ரைட் பண்ணியிருக்கியான்னு சொல்லி அங்கே ஒரு குதிரை நின்றுட்டுருக்கு. அந்த குதிரையை பார்த்து கேட்க, ஆ பண்ணியிருக்கேன், ஏன் கேட்குற? அதுவா உனக்கு போகணுமாடா அப்படின்னு பொம் கேட்குறான். எனக்கு போகணும், ஆனால் என்னால் போக முடியாது. ஏன் உனக்கு பயமாக இருக்கா? ஆமாம் நான் தான் உன் கூட இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு பயப்படுற, வா வா உனக்கு இப்போ ஹார்ஸ் ரைட் போகணும்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, ஏ வேணாண்டா வேணாண்டா நான் சும்மா சொன்னேன், நீ வந்துரு வந்துருன்னு சொல்ல அவன் குதிரையை போய் இழுத்துட்டு வந்துட்டான். இதோ இதோ குதிரை உன் பக்கத்தில் வந்துடுச்சு வான்னு சொல்ல, ஏ அது வந்து அது வந்து அது ஒன்றும் உனக்கு கடிச்சிடாது, லைட்டாக தொட்டு மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல அவனும் லைட்டாக தொட்டு பார்க்கறதுக்கு பயந்து பயந்து அதோட கழுத்தில் அப்படியே லைட்டாக தடவி பார்க்குறான். வா இப்போ உட்காரு ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்ல எனக்கு பயமாக இருக்குங்கிற மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டே நிற்கிறான் பீம். ஏறி உட்காருடா பயப்படாத, அதான் நான் இருக்கேன்ல, ஓகே ஓகே இப்படியே ஏறுன்னு சொல்ல அதே மாதிரி அவனும் ஏறி உட்காந்துக்கிறான். ஆக்சுவலி குதிரைனா பயம் போல் சாருக்கு, அப்படியே பயந்து பயந்து ஏறி உட்கார குதிரை ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே போயிட்டே இருக்குது. போகலாமா போகலாமா ரைடுக்குன்னு சொல்லி பூ மாமனை அப்படியே குதிரையில் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. எனக்கு இந்த குதிரையில் உட்காந்துருக்கிறது ஒரு பிரின்ஸ் மாதிரி ஃபீல் ஆகுது தெரியுமான்னு பீம் சொல்கிறான். நீ பிரின்ஸா? ஏன்டா நான்லாம் பிரின்ஸாக இருக்க மாட்டேனா? சரி சரி நீ பிரின்ஸாகவே இரு, நான் வேணா போகிறேன், டே டே விட்டுட்டு போயிடாதுடா பயமாக இருக்குன்னு சொல்ல, நான் ஒன்றும் உன்னை விட்டுட்டுலாம் போக மாட்டேன் வா அப்படின்னு சொல்லி குதிரையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போக செம்ம ஹாப்பியாக அப்படியே பீம் அந்த குதிரை மேலே உட்காந்து போயிட்டுருக்கான். அப்புறம் பொம் கேட்குறான், என்னை எதுக்கு இந்த கடல் இருக்க இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு. எனக்கு தெரியல, எனக்கு என்னமோ இந்த இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்தா உனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் உன்னை இங்கே நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு மட்டும் பீம் சொல்கிறான். ஓகே, உனக்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு பீம் எதுவுமே சொல்லாமல் அதை பற்றிலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை, பரவாயில்ல ஒரு நாள் நீ என்கிட்ட சொல்லும்போது சொல்லு, இப்போ பேசாமல் இருங்கிற மாதிரி அமைதியாகவே பீம் உட்காந்துருக்கான். பூமுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது, அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்கான்.
ஆக்சுவலி என் அப்பா கூட நேற்று எனக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்தது. நான் சின்ன வயசில் இருந்தப்ப எனக்கு அப்ராடெல்லாம் போகணும்னு தோணவே கிடையாது. ஆனால் அவங்க என்னை புரிஞ்சிக்கவே இல்லை தெரியுமா? இப்போ வரைக்குமே அவங்க என்னை புரிஞ்சுக்கிற மாதிரி தெரில. அவங்க என்னை அப்ராடுக்கு தனியாக அங்கே அனுப்பி வச்சாங்க. சின்ன வயசுலேருந்து அங்கே தான் இருந்தேன். எனக்கு என்ன வேணும்னு கூட அவங்களுக்கு இன்னுமே தெரியல. என் அம்மா கூட அது வேணான்னு சொல்லல, என்னை அங்கே தனியாகவே அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் கூட என்னால் ஈஸியாக எங்கள் அப்பா கிட்ட மிங்கிள் ஆகவே முடியல. டிஸ்டன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணுவேன். நான் அங்கே டெய்லி அழுதுகிட்டே இருப்பேன் தெரியுமா? அப்பா இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாம் நார்மலாக என்கிட்ட பேச பேச ட்ரை பண்ணாங்க. இருந்தாலும் என்னால் பேசவே முடியல. ஃபேங் லக்கிலி எனக்கு டெய்லியும் கால் பண்ணுவான். நான் அழுகிறேன்னு தெரிஞ்சால் அவன் என்னை விட்டு இருக்கவே மாட்டான். இங்கேயும் அங்கேயும் டைம் ஜோன் நிறைய டிஃபர் இருக்குது. இருந்தாலும் அவன் எனக்கு கால் பண்ண மறக்கவே மாட்டான். காலையில் எழுந்தனையும் முதல்ல எனக்கு தான் கால் பண்ணுவான். என் கூட எப்பயுமே அவன் இருப்பான். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே நார்மலான மாதிரி அப்பா என்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாரு. பட் என்னால் அதை ஈஸியாக ஏற்றுக்கவே முடியாது. அது எப்படி எல்லாத்தையுமே மறந்துட்டு அப்படியே பேச முடியும்? அப்பா என்கிட்ட பேசலான்னு ட்ரை பண்ணால் கூட என்னால் அதை ஈஸியாக எடுத்துக்கவே முடியல. ஸோ இப்போயும் எனக்கு அவர்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் என்னால் ஈஸியாக மாறவும் முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். எனக்கு பீம் நான் அவனை ஹக் பண்ணிக்கவான்னு பும் கேட்க ஓகேங்கிற மாதிரி அவனும் பார்க்குறான். பார்த்துட்டு அப்படியே அவனை ஹக் பண்ணிக்க ஹக் அப்படியே டைட்டாக இருக்குது. எனக்கு கடைசியாக அம்மா கிட்டேருந்து எப்படி ஒரு ஹக் எப்போ கிடச்சதுன்னு கூட ஞாபகம் இல்லைன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பும் சொல்ல, ஏய் இப்போ இருக்க மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுடா, அதை விட்டுட்டு எதுக்கு முடிஞ்சு போன லாஸ்ட்டு ஹக்கை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பீம் சொல்ல அவனும் டைட்டாக அவனை ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் ஹக்கிங் மூமெண்ட் எல்லாம் முடிய என்னை மன்னிச்சிரு, உன்கிட்ட நான் கொஞ்சம் தப்பாக நடந்துக்கிட்டேன் அப்படின்னு பும் சொல்ல, பரவாயில்ல உன் மன்னிப்பெல்லாம் ஏற்றுக்கிட்டேன், வெயிட் பண்ணி பார்க்குறேன், இதுக்கப்புறம் நீ உன் பிஹேவியர்லாம் என்னென்ன சேஞ்ச் ஆகிருக்குன்னு, ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிக்க, அதுக்கப்புறம் நம்ம பும்மோட ஃபேஸ் அப்படியே டோட்டலாக ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ எதுக்கு இந்த puppy face mister Pum puppy Pum அப்படின்னு சொல்லி வேணும்னே அவனை பார்த்து கிண்டல் பண்ணிட்டே இருக்கான் பீம். ஓ நானா, நான் ஒன்றும் இல்லை, நீ தான் எப்போ பார்த்தாலும் என் முடியை களைச்சி விட்டுக்கிட்டே இருக்க, உன் மூஞ்சி தான் பாரு பப்பி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிச்சுட்டே ஹேரை கரெக்ட் பண்ணிகிட்ருக்கான். நீ எல்லாத்தையுமே சரியாக தான் பண்ணுற தெரியுமா அப்படின்னு சொல்லி பீம் அவனை பார்த்து பேச, அப்படி சொன்னோடனே பூமுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஸ்மைல் வந்துருச்சு. சிரிச்சுட்டே அப்படியாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப thanks, எல்லாத்துக்குமே thanks அப்படின்னு சொல்லி அப்படியே அவன்கிட்ட க்ளோஸாக ரொம்ப thanks, என்னோடய லைஃப்பை இவ்வளோ பிரைட்டாக மாற்றுனதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு அப்படியே பீம் பக்கத்தில் க்ளோஸாக போயிட்டே இருக்க கிஸ் பண்ணுற மாதிரி போகிறான். இவன் கிஸ் பண்ண தான் வரான்னு நம்ம பீமுக்கு தெரியும். ஆனாலும் அவன் பிடிச்சி இவனை தள்ளி விட்டுட்டு டக்குன்னு அந்த பக்கம் நகர்ந்துக்கிறான். கடைசியில் பல்பு வாங்கின நம்ம பும் ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஹேரை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டு அவனை பார்த்து சிரிக்க, இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் என்ன ட்விஸ்ட்டு காத்திருக்குன்னு தெரியல. ஆக்சுவலி சும்மாவே இந்த பொம்முக்கும் ஃபேங்குக்கும் ஏதோ அண்ணங்கிறாங்க. அவன் வந்து என்னென்ன ஏழரை கூட்ட போகிறானோ ஒன்றும் தெரியல. எதுவாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். புது புது கேரக்டர் வேறு வரப்போகுது. என்ன நடக்குதுன்னு இனிமே தான் தெரியும். எந்த ட்விஸ்ட்டு வந்து இவனுக்கு ரெண்டு பேரும் பிரியாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.